This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராஜ்மா கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த ராஜ்மா கிரேவியை நீங்கள் இதே மெத்தடில் பண்ணும்போது பன்னீர் பட்டர் மசாலா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த ராஜ்மா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்னைக்கு ராஜ்மா கிரேவி செய்கிறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு ராஜ்மா எடுத்திருக்கேன். அதை எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். ஊற வச்சு அதே தண்ணியோட குக்கரில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இது கூட கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு துண்டு இஞ்சி, எட்டு பல் அளவுக்கு பூண்டு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் பட்டை, பத்து பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு நான் போடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு மூடி சிம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க ராஜ்மாவை ஆட் பண்ணிடலாம். ராஜ்மா இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ராஜ்மா வேக வச்ச தண்ணியை கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம்லேயோ வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபுல்லாக குக் ஆயிருச்சு. கிரேவி ஃபுல்லாக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இது கூட ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.